எங்களுடைய தொழிலாளர் போராட்டம் வந்து இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து இன்றைக்கி பத்தாத நிலைமையில் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் வந்து 1350 ரூபா எங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, அது எங்களுக்கு பத்தாது. இன்றைக்கி வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற எங்களுக்கு சம்பளமானது இல்லை. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து நிறைய அளவுக்கு நாங்கள் உழைச்சி கொடுக்குறோம், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராடி போராடி தான் எங்களுடைய சம்பளத்தை நாங்கள் வென்றெடுக்கிறத கூடியதாக இருக்குது. இது வந்து இந்த மாற்றம் வந்து எங்களுக்கு மாறணும். ஏன்னா இப்போ ஒரு சிலர்கள் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க 2000 ரூபா தரேன்னு சொல்லியிருந்தாங்க. யாரையும் நாங்கள் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி எங்களுக்கு வந்து இன்றைக்கி 2000மும் கிடைக்கல. இந்த ஒரு வருஷ காலமும் தாண்டிடுச்சு. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்துகிற மாதிரி இல்லை. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு எங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு போது எங்களுக்கு உறுதியான சம்பளம் எங்களுக்கு 2000 ரூபா வேணும்னு சொல்லி தான் நாங்கள் கேட்கறதுக்கு இன்னைக்கு நாங்கள் அங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு இறங்கியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் எங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து உழைச்சி உழைச்சி நாங்கள் சோர்ந்து போய் நிலைமையில இருக்கோம். இன்னைக்கு எங்களுடைய பிள்ளைகளை வந்து வாழ்வாதாரத்துக்கு கொண்டு போகிறது சரியான கஷ்டத்தில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து போராட்டத்துக்கு மத்தியில தான் நாங்கள் வாழ்கிறோம். என்னன்னா எங்களுக்கு விலைவாசியை வந்து அதிகரிச்சுட்டாங்க இன்னைக்கு. அதுக்கான போதியமான சம்பளமும் இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு சாமான்களையும் வாங்க போனால் எங்களுக்கு வாங்கிக்கூடிய நிலைமையில ஒரு பால் பாக்கெட் கூட எங்களுக்கு வாங்கிக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு புத்தகம் கூட வாங்குற நிலைமையில கூட எங்களுக்கு இயலாத கட்டத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராட்டத்தை மூலியமாக தான் எங்களுடைய சம்பளத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தலைவர்மார்கள் வந்து எங்களுக்காக யாருமே பேசக்கூடிய ஒருத்தருமே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து தலைவர்மாரை நம்பி நாங்கள் அனுப்பியிருக்கோம் பேசுறதுக்கு. மலையக மக்களை வந்து பேசுறதுக்குன்னு ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க முன்மொழிஞ்சு. இதனால எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து செய்யறதுக்காகத்தான் இருக்கிறோம். மலையக மக்கள் எல்லாருமே நாங்கள் ஒன்றுபட்டு நாங்கள் எங்களுடைய தொழிலாளர் போராட்ட சம்பளத்தை வந்து தான் பெற்றுக்கொள்றதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்.